இவங்க அடித்து அவங்கள சாவடிக்கிறது அது தப்பா தப்பு இல்லையா? ஆ, தப்பு தானே அது. ஒரு உயிர் வேணா வர முடியுமா? அவன் திருடி இருந்தாக்கா பரவாயில்ல, சந்தா பரவாயில்ல அடித்து அவனை சாவடிக்கிறது எவ்வளோ பெரிய பாவம். அந்த பாவம் அவங்கள சும்மா விடுமா?
நாளைக்கு எனக்கும் நடக்குமோன்னு ஒரு இதுவா இருக்கு. இவங்க ஆட்சியெல்லாம் இந்த மண்ணு கூட சட்டம் மதிக்காது. ஆட்சியா இது? என்ன சொல்றதுன்னு தெரியல எங்களுக்குலாம்.
நகைக்கு காணா போனதுல பின்னாடி யாராவது அரசியல் புலமோ வேற ஏதோ இருக்கலாம். இருந்ததுனால அந்த ப்ரெஷர்னால அவங்க அதை செஞ்சுற மாதிரி ஆயிடுச்சு.
ஏற்கனவே இதே மாதிரி சாத்தான்குளத்தில் ஆயிடுச்சு. அதே மாதிரி இப்போ சிவகங்கை செகண்ட் டைம் இந்த மாதிரி பண்ணியிருக்கவே கூடாது.
விசாரணை பண்ணணும்னா முறையாக விசாரணை பண்ணி அந்த இது ஆக்ஷன் எடுத்துக்கணும். அவசரப்பட்டு கை வச்சிருக்கோம்.
இதெல்லாம் வந்து பார்க்கும்போது மக்கள் வந்து நல்லா சிந்திச்சு அடுத்த எலெக்ஷன் வரும்போது ஒரு சரியான தீர்ப்பு கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன்.
நான் எது எந்த ஒரு பிரச்சனாலும் நாங்கள் முதல்ல போய் நிற்கிறது போலீஸுக்கிட்ட தான். நீங்களே வந்துட்டு ஒரு அதிகாரத்தை வந்து ஒன்றும் அதிக இதுவாக எடுத்தீங்கன்னா நாங்கள் எங்கே போய் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்?
இதை நான் சரின்னுலாம் சொல்ல வரல. அந்த பையன் சார்பாகவும் சரி, அவங்க பெற்றவங்க சார்பாகவும் சரி, அவங்களுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். முதலமைச்சர் சார்பாகவும் நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். ஏன் tamilnadu சார்பாகவும் நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். போதுங்களா? காவலர் சார்பாகவும் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்.
போலீஸ்காரங்க பண்ணியிருக்காங்க. அது தமிழக முதல்வரும் அதற்கான என்ன ஏற்பாடோ அதை செஞ்சுருக்காங்க. உடனடியாக அதற்கு தீர்வு கண்டிருக்காங்க. அதெல்லாம் நல்ல முடிவு பார்ப்பாங்க. இனிமேல் போலீஸில் நல்லா ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நகைக்கு காணா போனதில் பின்னாடி யாராவது அரசியல் புலமோ வேற ஏதோ இருக்கலாம். இருந்ததுனால அந்த ப்ரெஷர்னால அவங்க அதை செஞ்சுற மாதிரி ஆயிடுச்சு.
ஏற்கனவே இதே மாதிரி சாத்தான்குளத்தில் ஆயிடுச்சு. அதே மாதிரி இப்போ சிவகங்கை செகண்ட் டைம் இந்த மாதிரி பண்ணியிருக்கவே கூடாது.
இந்த ஆட்சியில் வந்து இருபத்தி நாலு
எனக்கு நான் இதுதான் பெருசாக பார்க்குறேன். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளதான் பெருசாக பார்க்குறேன். அதாவது பண்ணியிருக்க ஒரு காவல்துறையினர் அந்த மாதிரி நடவடிக்கை எடுத்துருக்க கூடாது. ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆரை ஃபைல் பண்ண சவுக்கு சங்கர் அதை பற்றி பேசியிருந்தாரு. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாமல் அவங்கள போய் அரெஸ்ட் இந்த அன்அஃபிஷியலாக போய் விசாரிச்சிருக்காங்க. அதெல்லாம் தப்புன்னு நினைக்கிறேன். இது முதல்வர் தான் இது நடவடிக்கை எடுக்கணும். அடிச்சதா நேரில் பார்த்துருக்காங்க, எடுக்கல அப்படின்ட்டு. இது வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணவங்க வந்து ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் இந்த பையன் மேலே போடலை. எஃப்ஐஆர் போடாமலே இவனை போய் ஃபர்ஸ்ட்டு அன் இந்த இது விசாரிச்சிருக்காங்க. எஃப்ஐஆர் பண்ணி பண்ணி தான் விசாரிச்சிருக்காங்க.
நடந்தது நியூஸ் நானும் பார்த்தேன். அது வந்து ஏதோ நகை வந்து கோயில்ல திருடு போச்சுன்னு சொல்லிட்டு அந்த கோயிலே வேலை பார்க்குற ஊழியர் தான் வந்து அடிச்சுட்டு ச இது விசாரிச்சு கொண்டு போயிட்டு, ஆனால் என்ன ஸ்டேஷன்ல கூட இல்லாமல் கோயிலே வந்து விசாரிச்சு அடிச்சது வந்து அது என்ன காரணம் தெரியல. அவங்க முறைப்படி ஸ்டேஷன்ல கூப்பிட்டு போயிட்டு முறைப்படி ஸ்டேஷனில் கூப்பிட்டு போயிட்டு அவங்க விசாரிச்சு என்ன இது என்ன அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு டென்ஷன் இருக்கட்டும், எவ்வளோ டென்ஷன், எவ்வளோ குற்றம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, அவன் த- த- தப்பே பண்ணி இருக்கட்டுமே, அதுக்கான தண்டனையை வாங்கி கொடுக்க தான் போலீஸோட கடமை. இருக்கிற ப்ரெஷர் எல்லாம் அவங்க மண்டையில ஏற்றி நான் அதை வந்துட்டு யார் மேலே காட்டுறதுன்ட்டு அப்பாவி மேலே கா அப்பாவி மக்கள் மேலேயோ இல்லை இதுவோ காட்டாதீங்க அந்த விஷயம். ஏன்னா பொதுமக்கள் உங்களை நம்பி தான் இருக்கிறோம். போலீஸ் உங்க நண்பன் நீங்க சொல்றீங்க, நாங்கள் உங்களை நம்பி தான் ரோட்ல நடக்கிறோம், புரியுதுங்களா? நான் எது எந்த ஒரு பிரச்சனாலும் நாங்கள் முதல்ல போய் நிற்கிறது போலீஸுக்கிட்ட தான். நீங்களே வந்துட்டு ஒரு அதிகாரத்தை வந்து இன்னும் அதிக இதுவாக எடுத்தீங்கன்னா நாங்கள் எங்கே போய் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? இப்போ போலீஸ் இப்போ தரனால திருப்பி நாங்கள் அதே போலீஸ்கிட்ட தானே போலீஸ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. திருப்பி திருப்பி சுற்றி சுற்றி த அங்கே தான் வரணும்.
திருடலை விசாரித்து அது வந்து பக்குவமாக கேட்டு அது நல்லது கெட்டது அவங்களுக்கு அரசாங்கம் பார்த்து தண்டனை கொடுக்குது. இவங்க அடித்து அவங்கள சாவடிக்கிறது அது தப்பா தப்பு இல்லையா? ஆ, தப்பு தானே அது. ஒரு உயிர் வேணா வர முடியுமா? அவன் திருடி இருந்தாக்கா பரவாயில்ல, சந்தா பருவில் அடித்து அவனை சாவடிக்கிறது எவ்வளோ பெரிய பாவம். அந்த பாவம் அவங்கள சும்மா விடுமா? அது ரொம்ப தப்புங்க, நான் சொல்கிறேன். அது ரொம்ப தப்பு இல்லை. அது எம்எல்ஏ கவுன்சிலருன்னாக்கா அதை அடக்கமாக மூடி மறைச்சிடுவாங்க. இது வந்து கொஞ்சம் தாய்மா இருக்கிறதுனால இது வந்து வெளியில் வந்து கேட்பார் இல்லைன்னு சொல்லிட்டு அடித்து சாவடிச்சிடுறதா? அவங்க தாய் தகப்பன் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவங்க அக்கா தங்கச்சி எவ்வளோ கஷ்டப்படும். இது எல்லாம் ரொம்ப பாவம். இது ரொம்ப தப்பு தான். அவங்களுக்கு சரியான த தண்டனை கொடுக்கணும், அவங்களுக்கு சரியாக கண்டிக்கணும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அவன் திருடுனானா கொலை செய்கிறவனையும் விட்டுட்டு சலாம் போட்டு விட்டுட்டு வரீங்க. கொலை செய்கிறவனை கொள்ளை அடிக்கிறவனை சாதாரணமாக அவன் திருடனா இல்லைன்னு தெரியாமல் அதுக்கு முடிவு எடுக்காத நீ எப்படி சாவடிக்கலாம் அவனை? அது எவ்வளோ பெரிய தப்பு அது. அது ரொம்ப தப்பு தான் நான் சொல்லுவேன். அது அநியாயம் தான் அது.
ஆனா வந்து போலீஸ் சார்பா சரி நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த குழந்தை இறந்த அவங்க அப்பா அம்மாவும் சரி, அந்த பையனோட சரி, அவனோட ஆத்மா சாந்தி அடைய நான் வேண்டிக்கிறேன். வேற என்ன பண்ண முடியும்? ஏன்னா உண்மையாவே சொல்றேன், நானும் ஒரு ப- பசங்களை பெற்றவ தான். அது ரொம்ப கஷ்டம்தான், பெத்தவங்களுக்கு அது கஷ்டம்தான். இதை நான் சரின்னுலாம் சொல்ல வரல. அந்த பையன் சார்பாகவும் சரி, அவங்க பெத்தவங்க சார்பாகவும் சரி, அவங்களுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். ஏ- பொதுமக்களாக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். முதலமைச்சராகவும் முதலமைச்சர் சார்பாகவும் நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். ஏன் tamilnadu சார்பாகவும் நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். போதுங்களா? காவலர் சார்பாகவும் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்.
ஃபுல்லாவே போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு அதை என்னன்னு கேட்டிருக்கலாம். ஒண்ணு அந்த செக்யூரிட்டியை ஃபுல்லாவே விசாரிச்சிருக்கலாம். அவன் பேர் அஜித் ஏதோ ஒண்ணு. என்ன அது ரொம்ப தப்பு என்னை பொறுத்த வரைக்கும். அது நாளைக்கு எனக்கும் நடக்குமான்னு ஒரு இதுவா இருக்கு. ஜஸ்ட் ஒரு பேசஞ்சர் வச்சுட்டு போயிட்டாங்கன்னா நான் வெயிட் பண்ணி தான் இருப்பேன். ஒரு கொடை வச்சுட்டு போனா கூட வெயிட் பண்ணுவேன். கஸ்டமர் கால் பண்ணுவாங்க, நான் எடுத்து மால்ல இருந்தாலும் நான் எடுத்துட்டு போய் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, நான் போய் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி ஆகணும். ஆனால் ஜஸ்ட் அவங்க கேட்கணும். அது ஒன்று அந்த அந்த செக்யூரிட்டிக்கு அவங்க சேலரிலாம் இது பண்ணுறாங்க, அவங்கள கேட்கணும். எல்லாருமே டு கே கேட்கணும். ஆனால் கேட்காமலே போலீஸ்காரங்க இந்த அடி அடிச்சாங்கன்னா அது வேஸ்ட்டு. ஆனால் அதை வந்து தெளிவாக விசாரிக்கணும். அதுக்கு அடிக்கணும்னு அவசியம் இல்லை.
துளி கூட மேல கை வைக்கணும் அவசியம் இல்ல. ஜஸ்ட் நீங்க கூட விசாரிக்கலாம், என்ன இதை பண்ணீங்களா அதை பண்ணீங்களா விசாரிக்கலாம், என் வீட்டுல வந்து விசாரிக்கலாம், எல்லாமே விசாரிக்கலாம். ஏன்னா நான் வேலை செய்யறேன், என்ன விசாரிக்கலாம். ஆனா இந்த அளவுக்கு ரொம்ப ஒரு உயிர் இல்ல அது. இவங்க ஆட்சியெல்லாம் இந்த மண்ணு கூட சட்டம் மதிக்காது ஆட்சியா இது. என்ன சொல்றதுன்னு தெரியல எங்களுக்குலாம்.
இது வந்து காவல்துறை என்ன ஓவரா கொடுமைப்படுத்தி இப்போ கூட சமீபத்தில் வேளச்சேரியில் ஒரு பையன் வந்து பாருங்களா, விசாரிக்கும் போதே மாடியிலேருந்து கீழே விழுந்து செத்தாரு. அவருக்கு எந்த ரீசனும் சொல்லலை, இவங்க சும்மா சஸ்பெண்டுன்னு பேரில் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ட்ரிபுனல் போட்டு வந்துடுறாங்க, போலீஸ் மறுபடியும் வந்துடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தவறு நிறைய நடக்குது. இதெல்லாம் மக்கள் தான் யோசிக்கணும். இதை வந்து அவரை விசாரிக்கிற இந்த மாதிரி விசாரிச்சா அவர் உண்மையை சொல்லிட்டாருன்னு சொன்னாங்க. அவர் எடுக்காததை எடுத்து சொன்னா அவர் என்ன பண்ணுவாரு? உயிர் ஓட்டுற நிலைமை தான் வந்துடுச்சு.
அதாவதுங்க, இது நகை நகைன்றது இது ஒரு காரணமா சொல்றாங்களா இல்ல வேற ஏதாவது விஷயமா? அவங்க போய் மறைக்க மறைக்கிறதுக்குன்னு சொல்ல, சப்போஸ் அவங்கள ஒரு மரியாதை எல்லாமே யாரோ பெரிய ஆளுங்க கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க, ஏதோ ஒரு தவறுதெல்லாம் ஏதோ ஒரு கூட பண்ணியிருக்கலாம், அதை அடிச்சு கூட ஏதோ இது பண்ணியிருக்கலாம். இந்த அளவுக்கு என்னன்னா என்ன காரணம் எதுவும் தெரியல.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.